இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடியைச் சார்ந்த பரிமளா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் மரியாதைக்குரிய ஐயா திரு குருநாதன் செட்டியார் அவர்களின் மனைவி திருமதி கு.கனகலட்சுமி அம்மா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை மற்றும் இரவு உணவு வழங்கினார்கள். அம்மா கு.கனகலட்சுமி அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நினைவில் வாழும் கணவர், மகன் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடுத்தாங்க, நல்லா சாப்பிட்டோம். நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க வீட்டு சனம் அத்தனையும் நல்லா இருக்கணும், மகராசங்களாக இருக்கணும், இன்னும் பதினேழு இருக்கணும். கடவுளை ஆண்டவரே, நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் அத்தனையும் நல்லா இருக்கணும். இருக்கிறது தான் குடும்பம் ஏறணும். ஆண்டவர் எங்கள் வகுத்துல போய் வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
இன்று திருமதி கனகலட்சுமி அம்மா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.